Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் அனைவருக்கும் அடிப்படை அத்வைத அறிவு. இரண்டு சாராராக ஜன சமுதாயத்தை பிரித்து கர்மாக்காரன் ஞானக்காரன் என்று ஆச்சாரியால் பாகுபடுத்தி ஞானக்காரனுக்கே அத்வைத சாதனை என்று வைத்தார். சாதனை அவனுக்கே என்று வைத்தாலும் அந்த சாஸ்திரத்தை பற்றிய பொது அறிவு எல்லாருக்கும் கர்மாக்காரனுக்கும் இருக்க வேண்டுமென்றே அபிப்பிராயப்பட்டார். அவர் பெயரை வைத்து கொண்டிருக்கும் நாம் அவர் மகத்தான சித்தாந்தமாக ஸ்தாபித்திருக்கும் அத்வைத நிலையை பெறுவதற்காக வகுத்து கொடுத்திருக்கும் சாதனை பற்றி எல்லாருக்கும் தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கிறது என்றே பேச ஆரம்பித்தேன். சாதாரணமாக இந்த விஷயம் நான் பேசுவது இல்லை. வெறும் வாய்ப்பேச்சாக அத்வைதா அத்வைதா என்று எங்கே பார்த்தாலும் முழங்குவதாக இருந்தது. அதனாலேயே எல்லோரும் பேசி எவருமே அனுஷ்டானத்தில் எடுத்துக்கொள்ளாமல் எல்லாரும் அத்வைதிகளாகிவிட்ட மாதிரி தப்பான அசாஸ்திரியமான சமத்துவ கொள்கை பரவி வருவதால் நாமும் பொதுமக்களின் இந்த பிரமையை ஜாஸ்தியாக்க வேண்டாம் என்றே இந்த விஷயம் நான் பேசுவதில்லை. ஆனாலும் சமீபத்தில் ஆச்சாரியால் ஜெயந்தியாகி இங்கே பெரிய வித்வத் சதசும் நடந்ததில் 1965 சங்கர ஜெயந்தி சென்னை தண்டையார்பேட்டையில் நடந்தது. அதற்கு ஒரு சில தினங்களுக்கு பின் ஒரு பிற்பகல் ஒரு சிறிய கூட்டமாகவே அடியார்கள் திரண்டிருந்த போது ஸ்ரீ சரணர்கள் அருளியதே இப்பேருரையின் இப்பகுதியும் மற்றும் கணிசமான பகுதிகளுமாகும். சில பேர் வந்து எங்களுக்கு அத்வைதம் சொல்லவே கூடாதா என்று விஞ்ஞாபனம் செய்து கொண்டதால் அத்வைத சாதனை என்றால் அதில் எத்தனை கட்டுப்பாடு இருக்கிறது, அது யார் யாருக்கு எடுத்தது என்று தெரிவிப்பதற்காகவாவது அதை பற்றி அத்வைத குரு என்றே பேர் வைத்து கொண்டிருக்கும் நாமும் பேசத்தான் வேண்டுமென்று நினைத்தேன். அப்படி விஞ்ஞாபனம் செய்தவர்களும் இப்போது இங்கே இருப்பதால் ஒத்தி போட வேண்டாம் என்று ஆரம்பித்து விட்டேன். ஆத்மாவை பற்றிய நினைப்பு, அத்வைத சாஸ்திரத்தின் ஆதார கோட்பாடுகள் எல்லாருக்கும் தெரிய வேண்டியதே என்று ஆச்சாரியாலும் நினைத்தது பாலபோதம் என்று அரிச்சுவடி ரூபத்தில் அவர் எழுதியிருப்பதில் கூட வெளியாகிறது என்று சொன்னேன்.
பிரச்னோத்தர ரத்ன மாளிகா என்பது பொது ஜனங்களுக்கான அவருடைய இன்னொரு பிரகரணம். சராசரி கிரகஸ்தனை உத்தேசித்தே எழுதிய இதுவும் கேள்வி பதில் ரூபத்தில் பிரச்சனம் கேள்வி, உத்தரம் பதில் இரண்டிலும் அநேகம் சேர்ந்து ராகமாளிகை மாதிரி பிரச்சனோத்தர மாளிகை ரூபத்தில் அமைந்திருக்கிறது. அதில் இருந்தும் செத்தவன் யார் என்று ஒரு கேள்வி. கோ ஹத, அதற்கு பதில் கிரியா பிரஷ்ட, அதாவது தனக்குரிய கர்மாவை செய்யாமல் விலகியவன். சகல கர்மானுஷ்டானத்தையும் விட்டுவிட்டு சந்நியாசம் வாங்கி கொண்டு ஆத்ம விசாரம் செய்பவன்தான் பிறவி பயனை பெற்றவன். மற்றவர்கள் ஆத்மஹத்தி செய்து கொண்டவர்களே, அதாவது இருந்தும் செத்தவர்களே என்று விவேக சூடாமணி முதலான முழு ஞான நூல்களில் சொன்ன அதே ஆச்சாரியால் இங்கே கர்மாதான் மனுஷ்யன் செய்ய வேண்டியது, செய்யாவிட்டால் அவன் இருந்தும் செத்தவன் என்பதால் இந்த நூல் ஆவரேஜ் மனுஷ்ய சமூகத்தை உத்தேசித்தே செய்ததென்று தெரிகிறது. ஒருவன் துக்கமில்லாமல் இருப்பது எதனால் என்று அதில் ஒரு கேள்வி வருகிற போதும் கீழ்ப்படிதலுள்ள பெண்டாட்டியால் என்று பதில் சொல்லியிருப்பதால் அப்புறம் மித்ரம் கிம் பாரியா, ஒருத்தனுக்கு உண்மையான சிநேகிதர் யார் என்ற கேள்விக்கு பத்னிதான் என்றும் சொல்வதால் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கும் கிரகஸ்தர்களுக்கான உபதேசமாகவே பண்ணிக்கொண்டு போகிறார் என்று நன்றாக தெரிகிறது. இப்படிப்பட்ட புஸ்தகத்திலும் ஆச்சாரியால் அத்தியாத்ம சமாச்சாரங்களை சொல்லாமல் விடவில்லை. அதை ரொம்பவும் நயமாக பண்ணியிருக்கிறார். அதாவது ஞானிக்கான தர்மத்தை அவனுடைய நிலையை சொல்கிற இடங்களில் இது உனக்கு இல்லேடாயப்பா, அதாவது நீ இப்பவே இப்படி இருக்கணும்னு இல்லை, இது ஆத்ம சாதனையிலேயே இறங்கி விட்டவனுக்குத்தான் பொருந்துவது என்று சொல்லாமல் சொல்கிற முறையில் ஞானிக்கே உரித்தான ஒரு லட்சணத்தை சொல்லி இருப்பார். சகலருக்குமான பொது விஷயங்களை சொல்கிற இடத்தில் அப்படி ஒரு லட்சணமும் சொல்லாமல் வெறுமை உபதேசம் மாத்திரம் பண்ணியிருப்பார். உதாரணம் காட்டினால் புரியும். உதாரணமாக எடுத்தவுடன் முறைப்படி குருவை பற்றி சொல்லிவிடுகிறார், கேள்வி பதிலாகத்தான். அப்புறம் முதல் கேள்வியே துவரிதம் கிம் கர்த்தவ்யம் வினுஷாம் என்பதுதான். அறிந்தவர்கள் விரைவாக பண்ண வேண்டியது என்ன என்று அர்த்தம். அறிந்தவர் என்று இங்கே லட்சணம் கொடுத்திருப்பதை கவனிக்க வேண்டும். வித்வான் அறிந்தவர், அதற்கு பன்மை வித்வாம்ச, அதற்கு ஆறாம் வேற்றுமை விதுஷாம். அறிந்தவர்களுடைய அவசர காரியம் என்ன என்று கேள்வி. காமன் மேனை பற்றி கவலை இல்லை, அறிந்தவரான மேன்மக்களை பற்றியே கேள்வி. அறிந்தவர் அவசர உணர்ச்சியோடு செய்ய வேண்டியதென்ன என்று கேள்வி. பதில் சம்சார சந்ததிச்சேத, சம்சார தொடர்கதையை முறித்து போடுவது, செத்து செத்து பிறக்காமல் மோட்சமடைவது என்று அர்த்தம். மோட்ச மார்க்கத்தை காமன் மானுவுக்கும் எடுத்த எடுப்பிலேயே ஞாபகப்படுத்திவிட வேண்டும் என்று ஆச்சாரியால் அபிப்பிராயப்பட்டிருப்பது இதிலிருந்து தெரிகிறதொல்லியோ. ஆனாலும் உடனே அதற்கு அவன் அவசரப்பட வேண்டியதில்லை என்பதால் அப்படி அவசரப்பட வேண்டியவர் அறிந்தவரான வித்வானே என்றும் பாகுபடுத்தி காட்டியிருக்கிறார். பின்னாடி ஒரு இடத்தில் கஸ்மாத் உத்வேக சியாத் என்று கேள்வி. எதை பார்த்து நடுங்கணும்? அதுதான் கேள்வி. உத்வேகம் என்றால் நடுங்குவது, பயப்படுவது, அதுதான் அதற்கு அர்த்தம். இப்போது கூடுதலான வேகம் அல்லது ஒரு உந்தலின் மேல் ஏற்பட்ட வேகம் என்ற அர்த்தத்திலே பல பேர் உத்வேகம் உத்வேகம் என்று எழுதுகிறார்கள். அது தப்பு. உத்வேகம் என்றால் நடுங்குவது, துடிப்பதுதான். நடுங்குவதற்குரியது எது என்று கேள்வி. பதில் சம்சார அரண்யத சூதிய, சம்சார காடுதான் பயந்து நடுங்க வேண்டியது என்கிறார். அப்படி சொல்லும்போதே இப்படிப்பட்ட நடுக்கம் எல்லோருக்கும் வராது என்பதால் தான் சுதிய என்று லட்சணம் கொடுத்து சொல்கிறார். சூதிய என்றால் உயரறிவு பெற்றவர்கள், உசந்த ஞானம் சம்பாதித்து கொள்ள தகுதி அடைந்தவர்கள்தான் சம்சார வாழ்க்கையை ஒரு பயங்கர காடாக நினைத்து நடுங்கி அதிலிருந்து விடுபட்டு சந்நியாசம் வாங்கி கொள்ள முடியும் என்பது தொக்கி நிற்கிறது. ஆனால் காமன் மேனும் அப்படி உயரறிவாளன் பண்ணுவான் என்று தெரிந்தாவது வைத்து கொள்ள வேண்டுமென்றுதான் இப்படி ஒரு கேள்வி பதிலை சேர்த்திருக்கிறார்.
அறிந்த வித்வான் சம்சாரத்தை முறிக்கணும். உயர்ந்த புத்தியுள்ள சூதி சம்சார அரண்யத்திற்கு பயப்படணும் என்பதை ஆவரேஜ் மனுஷர் நம்மை போன்றவர்கள் தெரிந்து கொண்டால் போதும் என்று ஆச்சாரியால் நினைத்தது மட்டுமில்லை, சம்சார விஷயமாக நாம் சகலருமே பண்ண வேண்டிய ஒன்றையும் அவர் சொல்லியிருக்கிறார். ரசமான முறையில் சொல்லியிருக்கிறார். கிம் சம்சாரே சாரம் என்று கேள்வி. சம்சாரத்தில் சாரமாக இருப்பது என்ன? பதில் பகுசோபி விசிந்தியமானம் இதம் ஏவ. திரும்ப திரும்ப இதையே நினைத்து கொண்டிருப்பதுதான். எதை? இப்போ கேள்வி கேட்டையே, சம்சாரத்தில் என்ன சாரம் இருக்குன்னு அதையே நினைச்சு அப்படியே திருப்பி திருப்பி கேட்டுண்டு இரு. பிறவி எடுத்த பயனே இந்த பிறவி எடுத்ததாலே ஏதாவது பயனுண்டா என்று அடிக்கடி விசாரிச்சு பார்த்துண்டு இருக்கிறது தான். அதைத்தான் இதம் ஏவ பகுசோபி விசிந்தியமானம்னு சொன்னது. இப்படி கேட்டுக்கொண்டே இருந்தால், அதாவது அறிவால் ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருந்தால் சம்சாரத்தில் சாரமே இல்லை என்று தெரியும். எது சாரமோ அந்த ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் உண்டாகும். அந்த சமயத்தில் கிம் சம்சாரே சாரம் என்று நாம் கேட்டுக்கொண்டிருந்தால் தானே இப்போது இந்த உத்தமமான விஷயத்திற்கு ஆர்வப்பட முடிந்திருக்கிறது. நாம் சம்சாரியாக இருந்து கொண்டு அப்படி இருப்பதோடேயே நம் வாழ்க்கை நிறைந்து விட்டது என்று நினைத்து கொண்டிருந்த சமயத்தில் அந்த கேள்விதானே நம் கண்ணை திறந்துவிட்டு காப்பாற்றிற்று. ஆனபடியால் சம்சாரத்தில் ஏதாவது சாரம் இருக்குமானால் அது அந்த கேள்விதான், இடைவிடாத கேள்விதான் என்று தெரியும். அதாவது ஆத்ம சிந்தனை எப்போதும் கொஞ்சமாவது இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஸ்லோகத்தின் அர்த்தம். இங்கே வித்வான் சூதி என்கிறார் போல் லக்ஷணை எதுவும் கொடுக்காததால் இது சகல ஜனங்களுக்குமான உபதேசம். கர்மாவை விட்டால் இருந்தும் செத்தவனாகிவிடும். காமன் மேனும் கூட சம்சார விடுதலையை பற்றி அவ்வப்போது நினைத்தபடியே இருக்க வேண்டும் என்று ஆச்சாரியார் அபிப்பிராயப்படுகிறார். இங்கே சம்சாரத்தில் சாரம் என்ன என்று அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கணும் என்றவர் கொஞ்சம் தள்ளி ராப்பகல் நினைக்க வேண்டியது என்ன என்றே ஒரு கேள்வி கேட்கிறார். கா அகர்நிசம் அனுச்சிந்தியா. பதில் சம்சார அசாரதா, சம்சாரம் சாரமற்றது என்பதுதான்.
சோபான பஞ்சகம் என்று ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார். அவர் சரீர யாத்திரையை முடித்து பிரம்ம நிர்வாணம் அடைய உத்தேசித்திருப்பதாக பக்தர்களுக்கு தெரிய வந்தபோது, எங்களை எல்லாம் விட்டு விட்டு போகிறீர்களே, எத்தனையோ உபதேசம் தாங்கள் கட்டுக்கட்டாக எழுதி வைத்தாலும் நாங்கள் அதை படிக்க சாவகாசப்படுமோ படாதோ, அதனால் அவதாரத்தை முடிக்கும் முன் எல்லாவற்றையும் சுருக்கி ஒரு உபதேசம் அனுகிரகிக்க வேணும் என்று பிரார்த்தித்து கொண்டார்கள். அப்போது அவர் சொன்னதுதான் சோபான பஞ்சகம், உபதேச பஞ்சகம் என்றும் அதற்கு இன்னொரு பேர் சொல்வதுண்டு. சோபானம் என்றால் படிவரிசை. அடிப்படையில் நம்மாதிரி சாமானிய ஜனங்கள் எங்கே ஆரம்பிக்க வேண்டும் என்பதிலிருந்து பரபிரம்மத்திலேயே பிரதிஷ்டையாகிவிடும் உச்சஸ்தானம் வரையில் அதில் டைரக்ஷன் வரிசையாக கொடுத்து கொண்டு போயிருக்கிறார். ஆரம்பம் வேதோ நித்யம் அதீயதாம் ததுதிதம் கர்மஸ்வனுஷ்டீயதாம். வேதத்தை தினமும் அத்தியனம் பண்ணி அதில் சொல்லியிருக்கும் கர்மாக்களை எல்லாம் அனுஷ்டியுங்கள் என்பது. ஆகவே கர்ம மார்க்கத்தில் போக வேண்டியவனுக்கே இந்த உபதேசம் என்று தெரிகிறது. ஆனால் இந்த உபதேசத்திலேயே ஆத்மேச்சையை, ஆத்ம சம்பந்தமான ஆர்வத்தை வளர்த்துக்கோ, வீட்டை விட்டு ஓடு, குருவிடம் வேதாந்த மகா வாக்கிய உபதேசம் வாங்கிக்கோ என்றெல்லாம் சொல்லி கொண்டு போய் பரபிரம்மத்திலேயே பிரதிஷ்டையாயிடு என்று முடித்திருப்பதால் தற்போது கர்மாவுக்குத்தான் அதிகாரியாய் இருப்பவனும் கூட ஞான யோகத்தை பற்றிய எல்லா விஷயமும் தெரிந்தவனாய் இருக்க வேண்டும் என்பதே ஆச்சாரியால் கருத்து என்று தெரிகிறது. இப்படி பார்த்து கொண்டே போனால் நன்றாக கன்ஃபார்ம் ஆகிறது. சாங்கியர் யோகி என்று பகவான் நன்றாக பிரித்து வைத்தது போலவே ஆச்சாரியாலும் ஞானத்திற்கு அதிகாரி வேறே, கர்மத்திற்கு வேறே என்று எல்லை கட்டி வைத்திருந்தாலும் கர்மத்திற்கு அதிகாரியான பெரும்பாலரும் கூட ஞானத்தை பற்றி ஒரு அடிப்படை அறிவு பெற்றிருக்க வேண்டுமென்று நினைத்தார் என்று பகவானும் கூடத்தான் இம்மாதிரியே நினைத்திருக்கிறார். அர்ஜுனனை அவர் கர்ம யோகத்திற்கு அதிகாரியாகத்தான் நினைத்தார். கர்மன் ஏவ அதிகாரஸ்தே என்று அவர் அவனிடம் சொன்னது அநேகமாக எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். சண்டை போட மாட்டேன் என்று சந்நியாசியாக ஓடிப்போக தயாராக இருந்த அவனை அவர் இழுத்து பிடித்து வைத்து போடு சண்டை என்று கர்மத்திலேயே ஈடுபடுத்தி இருக்கிறார். ஆனாலும் அப்போது அவனுக்கு உபதேசித்த கீதையிலேயோ கர்ம யோகத்தை மாத்திரம் சொல்லாமல் சவிஸ்தாரமாக ஞான யோகத்தையும் தானே சொல்லியிருக்கிறார். ஆரம்பமே ரொம்ப அப்டிராக்டாக சாங்கிய யோகத்தில் தானே இருக்கிறது. இத்தனையும் எனக்கு ஜஸ்டிஃபிகேஷன். சங்கீதத்தில் கரை கண்டவர்கள் ஸ்வரங்களை எடுத்துக்கொண்டு எந்தெந்த ராகத்தில் எந்தெந்த ஸ்வரங்களை எப்படி பிடிக்க வேண்டும், இழைக்க வேண்டும், நியாசம் விநாயாசம் செய்ய வேண்டும் என்று அலசி பார்த்து முடிவு பண்ணுகிறார்கள். ஆரம்ப சிக்ஷை கற்றுக்கொள்கிற குழந்தைக்கும் அதே சரிகம பதனிதான் பாடமாயிருக்கிறது. இழைக்கிறது, நீட்டுகிறது எல்லாம் சொல்லிக் கொடுக்காமல் மொட்டை மொட்டையாக பிடித்தாலே போதும் என்று ஆரம்பிக்கிறார்கள். ஸ்ருதி தப்பாமல் ஸ்வரஸ்தானங்களில் நின்று விட்டாலே போதும் என்று அந்த ஸ்டேஜில் வைத்து கொள்வது இதில் ஆரம்பித்துத்தான் கடைசியில் அந்த ஸ்வர சூக்ஷமங்களில் புகுந்து நியாசம் விந்யாசம் செய்வது வரை போவது. அந்த நியாச விந்யாசம் மாதிரி நம் வாழ்க்கையின் கடைசியில் சந்நியாசம். அதிலே எந்த தத்துவ சூக்ஷமங்களையும் அபியாச சூக்ஷமங்களையும் அலசியும் அனுபவித்தும் தெரிந்து கொள்ள முடியுமோ அதையேதான் பால சிக்ஷை சரிகம பதனி மாதிரியாவது இப்போதே சகலரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.